Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதில் வந்து எவ்வளோ பேர் வந்துட்டு எஸ்எம்சியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மக்களும் நாடும் அரசு பள்ளியின் கல்வி பணிகள் தடையின்றி செம்மையாக நடைபெற வேண்டும் என்பதில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு வழங்கியுள்ள அறிவுரைகளின்படி 4989 இடைநிலை ஆசிரியர்கள். அப்போ வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து எத்தனை பேர்னா 4989 டீச்சர்ஸ். அடுத்து வந்துட்டு 5154 பட்டதாரி ஆசிரியர்கள். நமக்கு பிடிக்கு வந்துட்டு 5154 பேர். அடுத்து வந்து 3876 முதுகலை ஆசிரியர்கள். பிஜி வந்துட்டு 3876 பேர் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்துட்டு 14,019 தற்காலிக ஆசிரியர்கள். தற்காலிகமாக எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா 14,019 பேர். இத்தனை பேர் வந்து பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலம் நியமனம் செய்யப்பட்டு வகுப்பறையில் கற்பித்தல் பணி தடையின்றி மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆசிரியர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் 76 நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளன. அதுக்கப்புறமும் நிறையா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத நியூஸு. நமக்கு தேவையானது வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றது மட்டும் தான். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு டீச்சர் வந்து நல்லா ஹாப்பியாக ஒர்க் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து அவார்ட் கொடுக்கணும். அதனால் வந்துட்டு ஒரு ஒரு வருஷமும் 100 தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா அவார்டு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ப்ரைமரி ஸ்கூலில் வந்து நிறையா குழந்தைங்க வந்து சேர்றாங்க. இந்த மாதிரி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ற குறை இல்லை, அதனால் அதாவது எஸ்எம்சி மூலமாக டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறனால நிறைய குழந்தைகள் வராங்களாமா. இதனால் வந்துட்டு தமிழ்நாடு வந்து இந்தியாவில் சிறந்து விளங்குதாமா கல்வித்துறையில். இதனால் இது ஒரு புதிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்து பாராட்டுறதா கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ எஸ்எம்சி மூலமாக 14,019 ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு அடுத்து வந்து பிஜியில் வந்து 3876 வேக்கன்சிஸ்ன்றது வரப்போகுது. அடுத்து வந்துட்டு இப்போ நமக்கு இருக்க வேக்கன்சி வந்து 5154 பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அப்போ இதை தாண்டி வந்து இன்னும் நம்ம இந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட்டு, அடுத்து ஸ்கூல் அப்கிரேட் ஆகுறது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது இனிமேல் நமக்கு வந்து வேக்கன்சி அப்படின்றது கூடும். ஆனால் இவங்க நினச்சாங்க அப்படின்னா இருக்க நம்ம ஆல்ரெடி ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு ஆனுவல் பிளானர் வந்து ஏடிஎம்கே பீரியடில் வெளியிட்டாங்க. அதில் வந்து 5000 சில்லறை தான் நமக்கு வந்துட்டு பிடிஸ்க்கு வந்து அப்போவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதை விட அதிகமாக தான் இருக்கும். இவங்க நினச்சாங்கன்னா ஃபில் பண்ணலாம். பண்ணாங்கன்னா நமக்கு பாதிப்பு அப்படின்றது குறைவாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து 4989-உம், பிஜிக்கு வந்து 3876-உம், பிடிக்கு வந்து 5154 பேர் சொல்லியிருக்காங்க.